அங்கே.
எங்கே?
அங்கே தான்.
இங்கேயா?
ஆ, இங்கே. யூஸ்வலாக இங்கே ஏதாவது வந்துச்சுன்னா ப்ரோ அப்படியே போகும், அது வழியாக தான் போகும், மண் வழியாக.
ஆ. ஸோ நாராயணபுரத்தில் இருக்கோங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து இதோட இது நாலாவது பாம்பு நம்ம பிடிக்க போகிறோம். இந்த நாலு பாம்புமே அவங்களுக்கு வந்து பைரவர், அவங்க வளர்க்குற பைரவர் தான் காமிச்சு கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு நல்ல பாம்பு, ரெண்டு சாரப்பாம்பு பிடிச்சிருக்கோம். இது அஞ்சாவது முறையாக இப்போ பைரவர் பார்த்து குலைச்சிச்சு. ஸோ இரவு நேரங்கள் பைரவர் பார்த்து குலைச்சிட்டாலே அதிகமாக பார்த்தீங்கன்னா விஷப்பாம்புகள் தான் இருக்கும். ஓகேங்க, இந்த இருக்கான் குண்டு பையன், குண்டு பையங்க. கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு. பைரவர் தான் காமிச்சு கொடுத்துருக்கு. குண்டு பையல அங்கிட்டு போடா, உனக்கு அங்கே அப்படி போ, நல்ல பிள்ளை, அப்படி போ, போ அங்கே போ, போ அங்கே செட் பண்ணி வச்சிருக்கேன் பாரு உனக்கு, போ. ஓடு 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 ஓடு, சவுண்டு கொடுக்காம ஓடு. போய் அப்படியே போயா தங்கப்பிள்ள, அப்படியே வாங்க வாங்க, போயிருங்க, நீங்களே போயிருங்க. சூப்பர்யா. இந்த கார்னரில் போகக்கூடாது, சென்டரில் வரணும். தங்கம் தங்கம்.
டார்ச்சர்னால அடிக்கலாமா?
இல்லை இல்லை, இருங்க இருங்க, பேச்சு கொடுக்குறேன். சரி சரி, இந்த இருக்கேன், அதில் போ, உள்ளே போ.